அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவிலே பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து நாம் நினைத்ததை அடைய முடியுமா என்பதைத்தான் காணப்போகிறோம். முதலில் பிரபஞ்சம் என்றால் என்ன? நம் பூமி பந்து சூரியனிலிருந்து வந்த ஒரு சிறு துளி என்கிறார்கள். சூரியனோ ஒரு நட்சத்திரத்திலிருந்து வந்த துளி என்கிறார்கள். அப்படி என்றால் ஒரு நட்சத்திரம் எவ்வளவு பெரியதாய் இருக்க வேண்டும்? அத்தகைய நட்சத்திரங்கள் எத்தனை எத்தனை கோடி இருக்கின்றன என்பதை சந்திரனுக்கும் செவ்வாய்க்கும் ராக்கெட் விடும் உலக விஞ்ஞானிகளால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவ்வளவு விண்மீன்களின் எடையையும் தாங்கி நிற்பது வெட்டவெளியான ஆகாயம்தான். இவை எல்லாம் சேர்ந்ததுதான் பிரபஞ்சம். இவ்வுலகில் இதுவரை நடந்த எல்லா நிகழ்வுகளின் நல்லது கெட்டது ஆகிய அனைத்து பதிவுகளும் ஆகாயத்தில் சேமிக்கப்பட்டு இருக்கின்றன. நாம் எவற்றை அடிக்கடி நினைக்கிறோமோ அவற்றை பிரபஞ்சம் நமக்கு தருகின்றது. அதனால்தான் நாம் எப்பொழுதும் நல்ல விஷயங்களையே பேச வேண்டும் என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். வீட்டில் கூட உப்பு இல்லை புளி இல்லை என்று சொல்வதற்கு பதிலாக உப்பு வாங்க வேண்டும் புளி வாங்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும் என்கிறார்கள். பிரபஞ்சம் நாம் எதை கேட்கிறோமோ அதை தர தயாராக இருக்கிறது. நமக்கு தான் எப்படி கேட்டு பெற வேண்டும் என்று தெரியவில்லை. நாம் பிரபஞ்சத்துடன் தொடர்பு கொண்டு சரியானபடி கேட்டால் நிச்சயம் கிடைக்கும். சரி, பிரபஞ்சத்துடன் தொடர்பு கொள்வது எப்படி? அதற்கு நம் மனதில் குவிந்திருக்கும் எதிர்மறை சிந்தனைகளை காலி செய்துவிட வேண்டும். அதாவது நம்முடைய எதிர்மறை எண்ணங்களான வெறுப்பு, குரோதம், பகை போன்ற உணர்வுகள் இல்லாமல் இருக்க வேண்டும். அதை நீக்கிவிட்டு அந்த இடத்தில் அன்பு, கருணை அதிகம் நமக்கு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பிரபஞ்ச சக்தியை எளிதில் ஈர்க்க முடியும். மேலும் தியானம் மூலம் நாம் பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கும் சக்தியையும் அதிகரித்து கொள்ள முடியும். நம் உடலை சுற்றி எப்பொழுதும் ஒரு ஔரா என்று சொல்லக்கூடிய ஒரு ஒளிவட்டம் இருக்கிறது. அதாவது சூட்சம உடல் இருக்கிறது. அந்த ஒளிவட்டம் தியானம், அன்பு, கருணை போன்றவைகளினால் அதிகரிக்கும். அப்பொழுது பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கும் சக்தியும் அதிகரிக்கும். அது மட்டுமல்ல, நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். மேலும் பாதுகாப்பு வளையமாக நம்முடைய ஆரா என்று சொல்லக்கூடிய ஒளிவிட்டம் நமக்கு சாதகமாக செயல்படும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது, பிரபஞ்சத்தை நாம் நேசிக்க வேண்டும். அதை அதனிடம் சொல்ல வேண்டும். நாம் அனுபவிக்கும் நல்ல விஷயங்களுக்காக நன்றி சொல்ல வேண்டும். நமக்கு எது வேண்டுமோ அதை கேட்கலாம். ஆரம்பத்தில் சின்ன சின்ன விஷயங்களை மட்டுமே கேட்க வேண்டும். ஏனென்றால் நமக்கு முதலில் பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கும் சக்தி குறைவாக இருக்கும். நாட்கள் செல்ல செல்ல நாம் பெரிய விஷயங்களை கூட பிரபஞ்சத்தை கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும்.
அதற்கு நாம் முன்பு பார்த்தது போல் நம்மிடம் உள்ள எதிர்மறை சிந்தனைகளை குறைத்து நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொண்டு பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கும் ஒரு நல்ல பாத்திரமாக நம்மை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். நாம் எதை வேண்டுகிறோமோ அதை நம்பிக்கையுடனும் ஆத்மார்த்தமாகவும் உணர்வு பூர்வமாகவும் கேட்க வேண்டும். அப்படி கேட்டால் நிச்சயம் நாம் கேட்பது கிடைக்கும். ஆங்கிலத்தில் அதைத்தான் ஆஸ்க், பிலீவ், ரிசீவ் என்று சொல்வார்கள். கேட்க வேண்டும், அதை நம்ப வேண்டும், கிடைத்ததாக நம்ப வேண்டும், அடுத்தது பெற வேண்டும். நம் முயற்சியால் நாம் சொல்லும் ஸ்லோகங்கள், மந்திரங்கள், தியானங்கள், ஜபமுறைகளும் நமக்கு வேண்டியதை பிரபஞ்சத்திடமிருந்து பெற்றுத்தரும். மேலே குறிப்பிட்டபடி நம்முடைய நல்ல முயற்சி நமக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரட்டும். அன்பர்களே, பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து நாம் நினைத்ததை அடைய முடியுமா என்பதை பற்றிய இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுத்து ஆதரவு தெரிவியுங்கள். யாருக்காவது பகிர வேண்டும் என்று நினைத்தால் பகிருங்கள். இந்த BhakthiSaaral என்கிற சேனலுக்கு உங்கள் மேலான ஆதரவை தெரிவியுங்கள். பிரபஞ்சம் நாம் நினைத்ததை நமக்கு நடத்தி கொடுக்கட்டும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்து.